மலையக மக்களின் காணி உரிமை பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அன்று எஸ்டேட் கவுன்சில் சிஸ்டத்துக்குள் வெள்ளையர்களின் ஆட்சியிலே காணி அமைச்சராக இருந்தவர் D.S.Senanayake, இலங்கையின் முதலாவது பிரதமர். அவருடைய கா அவர்தான் பா அன்றைய எஸ்டேட் கவுன்சில் எஸ்டேட் கவுன்சிலுக்கு ஒரு சட்டம் ஒன்றை கொண்டு வருகின்றார் அல்லது பிரேரணை ஒன்றை கொண்டு வருகின்றார்.
ம்
மலையக மக்கள் வந்தேறு குடிகள், இந்தியாவிலிருந்து வந்த குடிகள், அவர்களுக்கு இந்த நாட்டிலே ஒரு அங்குல நிலம் கூட காணி உரிமை வழங்கக்கூடாது என்று வெள்ளையர்களின் ஆட்சியிலே.
ம் ம்
பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அவை நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொழுது மலையகத்தில் உள்ள தமிழ் தோட்ட தொழிலாளர்கள் பாரிய பாதிப்பை சந்திக்கின்றார்கள்.
சௌமிய ம் உண்மைதான்.
அதன் முதலாவதாக கொழும்பு மாவட்டத்தில் இருக்கின்ற புவக்பிட்டிய பிரதேசத்தில், அவிசாவளை தொகுதியிலே புவக்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள உருளவள்ளி தோட்டத்தில் உள்ள கிட்டத்தட்ட முன்னூறு தொழில் தமிழ் தோட்ட தொழிலாளர்கள் இரவோடு இரவாக தங்களுடைய லய குடியிருப்புகளில் இருந்து வெளியேற்றப்படுகின்றார்கள்.
ஏனென்றால் அது ஒரு கருகிய ஆமாம், உண்மைதான்.
அதன் பிரதி அதன் பிரதிபலனாகவே மலையகத்தில் இருபத்தி ஒரு நாள் அடையா வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்பட்டு பாரிய சிக்கல் ஒன்று ஏற்படுத்தப்படுகின்றது. அதாவது அன்று இவர்கள் திட்டமிட்டு முன்னெடுத்த நடவடிக்கைகளின் பிரதிபலனாக இருநூறு வருடங்களாக பேசப்படுகின்ற மலையகத்து சமூகத்திற்கு இன்றும் காணி உரிமை இல்லை.